Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரேண்டமான எக்ஸல் கலெக்ஷன் தான்ப்பா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் நூற்றி எழுபதுலேருந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது ரிப்பீட் ஆகாது. ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாத்துல இருந்துமே சிங்கிள் சிங்கிள் பீசஸில் ஒரு ரேண்டமான vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் ஒரு பீஸ்க்கு ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தாலும் அந்த ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட்டோட வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ரேட்டில் சிங்கிள் பீஸ் கூட ஸ்டாக் இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஆஃபர் என்ன அப்படின்னா மினிமம் டென் பீசஸ். நான் இப்போ தான் சிஸ்டர் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ தான் அதாவது பிஸ்னஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ மினிமல் அமௌண்ட்டு தான் என்கிட்ட இருக்குது. மினிமம் பத்து பீஸ் கூட நீங்கள் எடுத்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? மினிமம் பத்து பீஸ்னால் ஒரு டூ தௌசண்ட்குள்ளே தான்டா உங்களுக்கு வரும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். மினிமம் பத்து பீஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு பீஸ்க்கு டென் ருபீஸ் லெஸ் பண்ணி கொடுப்போம். ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் பண்ணி கொடுப்போம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி, அதுவும் இது இந்த பீஸ் தான், இத்தனை கலர் எடுக்கணும், இத்தனை கேட்லாக் எடுக்கணும், எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அந்த பத்து பீஸ் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். செலக்ட் பண்ணி இந்தந்த கலர் எனக்கு போதும்னாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். செம்ம பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது நூற்றி எழுபதில் உள்ள கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நூற்றி எழுபதில் டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம்மில் சாஃப்ட் காட்டன். ஓகேங்களா? ப்ரீமியம் குவாலிட்டி, கண்டிப்பாக சாயம் போகாது, சுருங்காது. டபுள் ஸ்டிச்சிங் வரக்கூடியது. வித்தவுட் ஜிப், வித் ஜிப் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. இது வந்து ப்ரீமியம் ப்ரீமியம் பைப்பிங் யூஸ் பண்ணி பண்ணியிருப்போம். ஓகேங்களாடா? இதில் வித்து ஜிப்புமே இருக்குது. டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம்மில் ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பத்து பீஸு கீழே எடுக்கிறவங்க நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும், பத்து பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்க நூற்றி அறுபது ரூபாய்க்கே நம்மளோட நைட்டி எடுத்துக்கலாம். சூப்பரான குவாலிட்டி. மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இதே பீஸில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்த்தது ப்ளூ வித் ப்ளூ, நெக்ஸ்ட்டு வந்து ப்ரௌன் வித் பிளாக்கு, நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் வித் ஃப்ளோரல். ஓகேங்களா? அதில் வந்து எல்லோ கலர் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் நாவல் பழ ஷேடு. ஓகேங்களா? சூப்பரான ஷேடு வித்து ஒரு அழகான பாட் நெக்கில் கீழே வந்து ஒரு லைன் கொடுத்து ஸ்ட்ரைப் மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சூப்பரான கலெக்ஷன். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது நார்மல் ப்ரைஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா இதே இதில் நேவி ப்ளூ வித் ஒரு ஆஷ் கிரே, ஒரு பிளாக்கிஷ் ஆஷ் கலர் மாதிரி மிக்ஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இந்த நெக்கில் இந்த ஃபோர் பீசஸ் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. லிமிட்டடான கலெக்ஷன் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எலாஸ்டிக் நைட்டி. ஓகேங்களாயா? எலாஸ்டிக் நைட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் வித் க்ரீன். ஓகேங்களா? இதில் செஸ்ட் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா forty four to forty six inches இருக்கும். ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கும். ஸோ எக்ஸல் இருக்கவங்க பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து green with green soft cotton plus வந்து ப்ரௌன் வித் ப்ரௌன். ஓகேங்களா? இது வந்து ஒரு புளித்தோல் கலர் மாதிரி கொடுத்துருப்போம்டா. ப்ரௌன் வித் ப்ரௌன். இது பிளாக் ஆட்டம் தெரியுது வீடியோவில், அதனால் இந்த கருங்காப்பி கலர். ஓகேங்களா? டார்க் ப்ரௌனு. நெக்ஸ்ட்டு சிங்கிள் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க்கு ஒரு சாக்லேட் ப்ரௌன் மாதிரி ஒரு கலரில் ஃபுல் அண்ட் டாட்டட் டிசைன் வந்திருக்கு வித் எலாஸ்டிக் பீஸ். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க நூற்றி அறுபத்தஞ்சுக்கும். மினிமம் பத்து பீஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா நூற்றி அறுபதுக்கே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பரான கலெக்ஷன், ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிருங்க. லிமிட்டட் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வித்து ஜிப்பில் நூற்றி எழுபது ரூபாக்குள்ளதில் டார்க்கு. இது வந்து எக்கனாமிக் பைப்பிங். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து நம்ம ப்ரீமியம் பைப்பிங் பார்த்தோம். இது எக்கனாமிக் பைப்பிங் வச்சு ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். Double colour combo, size X L, chest size forty six inches, height fifty six inches. சூப்பரான குவாலிட்டி வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்போட வரதுனால தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா brown with brown, pink with pink, brown with brown, brown with brown, அதிலே உல்ட்டா. நெக்ஸ்ட் வந்து க்ரீன் வித் க்ரீன். சூப்பரான அடிப்பொலி குவாலிட்டி. டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம்ல செம்ம சாஃப்டாக இருக்கும், சாயம் போகாது, சுருங்காது. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நூற்றி எழுபதில் இது மட்டும் தான் கலெக்ஷன் இன்றைக்கி வீடியோவில். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பீஸ் கிட்ட பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டூ ஹண்ட்ரட். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்னால் எதுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்னால் two eighty G S M, original cotton, hundred percentage cotton, சாயம் போகாது, சுருங்காது, ப்ரீமியம் குவாலிட்டி, டிரான்ஸ்பரன்சி கொஞ்சம் கூட இருக்காது, ஓகேங்களா? இதில் வந்து வித் சிப், வித்தவுட் சிப் ரெண்டுமே நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது ரேண்டமான ரஜாராணி. ரஜாராணியில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான இது வந்து அனார்கலி ஃபிட் மாதிரி கொடுத்துருப்போம், ஓகேங்களாயா? ஃபுல் அண்ட் ஃபுல் உருவம் இல்லாத கலெக்ஷன், சாஃப்ட் காட்டனு வித்து அனார்கலி பேட்டர்னில் கொடுத்துருப்போம். With U neck pattern, super quality, சாயம் போகாது, சுருங்காது. டூ எயிட்டி ஜிஎஸ்எம். கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும் காட்டன் எவ்வளோ பியோர் காட்டனாக இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் பார்க்குறது டார்க் மெரூனு. நெக்ஸ்ட் பார்க்குறது ரங்கோலி டிசைன். ரொம்பவே அழகான சக்கரா டிசைனில் ரங்கோலி பண்ணியிருப்போம் வித்தவுட் ஜிப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பவு டிசைன். நம்ம கவுனில் ஸ்டிச் பண்ணுற மாதிரி அழகான அட்டாச்சு பவு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். வித்தவுட் ஜிப்பில் இந்த த்ரீ பீசஸ் இருக்குது ராஜா ராணியில், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது, சாரி ஒரு பீஸோட ரேட்டு இரநூறு ஹோல்சேல் ரேட்டு. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கும் மினிமம் பத்து பீஸ். இதில் எது வேணால் எடுத்துக்கலாம். இல்லை இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் கலெக்ஷன் பார்த்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் இந்த இடத்துல தெரியக்கூட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். டூ ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சேம் ராஜாராணியில் ரொம்பவே அழகான மான்குட்டி டிசைன் வித் எலாஸ்டிக் பீப், ஓகேங்களா? வித் எலாஸ்டிக் நெக்கில் சாஃப்ட் காட்டனு வித் மான்குட்டி டிசைன் தோரண மாலையில் வரும், ஓகேங்களா? புத்தா டிசைனோட கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு இரநூறு. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கும் மினிமம் பத்து பீஸ் எடுக்கீங்க நூற்றி தொண்ணூறுக்கே எடுத்துக்கலாம். டூ எயிட்டி ஜிஎஸ்எம் நீங்கள் எங்கேயுமே நூற்றி தொண்ணூறுபாய்க்கு எடுக்க முடியாது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து வித்தவுட் ஜிப்பில் சூப்பரான மல்டி கலர் டிசைன், ஓகேங்களா? மல்டி கலர் டிசைனில் த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. டார்க் மெரூனு, டார்க் நாவல் பழ ஷேடு, அடுத்து டார்க்கு மயில் blue colour three colours available இருக்குது without zip multi colour nighty soft cotton two eighty GSM ஒரு பீஸோட ரேட்டு இரநூறு வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கும் மினிமம் பத்து பீஸ் எடுக்கவங்க நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாம் நல்ல திக்கான மெட்டீரியல் ஓகேங்களாப்பா சூப்பராகிட்டு இருக்கும் பில் போடையில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணியே நாங்கள் பில் போட்டு அனுப்பிடுவோம் ஓகேங்களா செம்ம சூப்பரான காட்டன் நைட்டி கலெக்ஷன் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ராஜாராணி வித் யானைக்குட்டி டிசைன் சூப்பரான இதெல்லாம் நம்மள்ட்ட ஹை பீக்கில் போன யானைக்குட்டி டிசைன் அகைன் ரீ ரீலான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிருங்க ஓகேங்களா ரொம்ப டிமாண்டிங்கில் கேட்ட கொஞ்சம் பீசஸ் மட்டும் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம் ஓகேங்களா இது பார்த்தீங்க அப்படின்னா யானைக்குட்டி டிசைனில் டார்க்கு ராணி பிங்க் கலர் ஓகேங்களா யானைக்குட்டி design Rani pink colour with seven inches zip so தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம் you neck pattern சூப்பரான காட்டன் நைட்டி இல்லை கலர் பார்த்தோம் அப்படின்னா யானைக்குட்டியில் dark Rani pink and brown கிடச்சிருக்குது அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மான்குட்டி டிசைனில் வந்து ரொம்பவே அழகான புத்தா வித் மான்குட்டியில் வந்து வித் செவன் இன்ச்சஸ் சிப்போடு கிடச்சிருக்குது ஓகேங்களா நெக்ஸ்ட்டு சேம் மான்குட்டி டிசைன் வித் செவன் இன்ச்சஸ் சிப்பில் ஸ்கை ப்ளூ வந்திருக்கு ஓகேங்களா நெக்ஸ்ட்டு யானைக்குட்டி டிசைனில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா கரும் பச்சை வந்திருக்கு இது எல்லாமே ஒரு பீஸோட ரேட் இரநூறு வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கும் மினிமம் பத்து பீஸ் எடுக்க போகிறவங்க நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது எம்ஆர்பி ப்ளஸ் வந்து மார்க்கெட் ரேட்டு த்ரீ ஹண்ட்ரட் அபோவில் விற்கக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி உங்களுக்கு ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸில் தான் கொடுக்குறோம்ப்பா ஓகேங்களா டார்க் மெரூனில் ஒரு பீஸு இது எல்லாமே ராஜா ராணி வித்து ஜிப்பில் இருக்குது இப்போ வித்தவுட் ஜிப்பில் ரெண்டு மூணு பீஸ் இருக்குது அதையும் பார்த்துடலாம் ஓகேங்களா இது வித்து ஜிப்பு ராஜா ராணி சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியம் காட்டனை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தான் லிமிடெட் கலெக்ஷன் மட்டும்தான் வித்து செவன் இன்ச்சஸ் சிப்பு சூப்பரான டபுள் கலர் காம்போ சேம் ராஜா ராணியில் டபுள் பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம் ஓகேங்களாப்பா ஒரு பீஸோட ரேட்டு இரநூறு நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதில் கண்டிப்பாக கலர்ஸ் வேரியன்ட் கிடைக்காது வீடியோவில் காட்டுறது மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது இது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸலில் ராஜாராணி வித்தவுட் ஜிப்பில் வந்து ரொம்பவே அழகான சூப்பரான மயில் டிசைன் ஓகேங்களா ரொம்ப அழகான மயில் த்ரீ டி மயில் டிசைனு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ரெக்கை எல்லாமே அவ்வளோ கலர்ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருப்போம்ப்பா ஒரு பீஸோட ரேட்டு இரநூறு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கும் மினிமம் பத்து பீஸ் எடுக்கவங்க நூற்றி தொண்ணூறுக்கு எடுத்துக்கலாம் இது பாந்தனி டிசைன் ராஜாராணி பாந்தனி டிசைன் ஒரிஜினல் காட்டனில் பீச் கலர் அவைலபிள் இருக்குது it means pink colour ஓகேங்களா நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பட்டிக் ஸ்டாக் இருக்குது ஓகேங்களா பட்டிக்கில் அவைலபிள் கலர்ஸ் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி எக்ஸலில் ஒரு டார்க் ப்ரௌன் ஓகேங்களா அழகான சாக்லேட் ப்ரௌனில் வந்து ஒரு எக்கனாமிக் பைப்பினில் ப்ரீமியம் பைப்பினில் ஒரு பீஸ் இருக்குது two two hundred rupees Rajarani multi கலரில் தென் வந்து வித் எலாஸ்டிக்கில் ஒன் செவன்ட்டியில் ஒரு பீஸ் இருக்குது ப்ளூ வித் ப்ளூவில் ஓகேங்களா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க லிமிட்டடான ஸ்டாக் தான் இது நூற்றி எழுபதில் உள்ளது ஓகேங்களா நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இரநூத்தி முப்பதில் உள்ள கலெக்ஷன் ஒரிஜினல் பட்டிக்கு hundred percentage cotton two hundred சூப்பரான குவாலிட்டி ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய ஒரிஜினல் காட்டன் நைட்டி ரொம்ப கனமாக இருக்கும் சாயம் போகாது சுருங்காது அவ்வளோ மொத்தமான கிளாத் எனக்கு நல்லா உழைக்கணும் சிஸ்டர் டிரான்ஸ்பரன்சி இருக்கக்கூடாதுன்னா கண்ணை மூடிட்டு இந்த கலெக்ஷன் சூஸ் பண்ணலாம்ப்பா. சேம் நெக்கில் டார்க் மெரூன் ஒரு ஷேடு, ரெட்டு ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு வந்து கோல்டன் பைப்பிங்கில் மெரூனில் ஒரு ஷேடு இருக்குது, ரெட்டில் ஒரு ஷேடு இருக்குது. ஃபைனல் டச் வந்து எலாஸ்டிக்கில் ஒரு பீஸ் இருக்குது. பட்டிக்கில் டோட்டலி எக்ஸலில் ஃபைவ் இருக்குது வித் ஒயிட் கலரில். நிறைய பேர் டிமாண்ட் பண்ணியிருந்தீங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிருங்க. ரெட் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் ஸ்டாக் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான், ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. Thank you so much all.